எவ்வாறெல்லாம் புதிய வரிகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன என்பதற்குரிய நியாயப்பாடுகளை பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிய போது, என்றுமில்லாத நெருக்கடியை எதிர்நோக்கிய போது இலங்கையின் வரி வருமானம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஏழு தசம் மூன்று வீதமாக இருந்தது. இதுதான் இலங்கை வரலாற்றில் ஆக குறைந்த வரி வருமானம். அந்த நேரத்தில் தான் பொருளாதாரம் நெருக்கடியை சந்தித்தது. ஐஎம்எஃப் உள்ளே வந்தது. ஐஎம்எஃப் உடைய பிரதான நிபந்தனை இந்த வரி வருமானம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று. அடுத்த வருஷம் இருபத்தி மூன்றாம் ஆண்டே அது ஒன்பது வீதமாக போய் இருபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட பன்னிரண்டு வீதத்துக்கு சற்று அதிகமாக ஆகி இருபத்தி எட்டாம் ஆண்டுல அந்த இலங்கையின் வரி வருமானம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வீதமாக பதினைந்து வீதத்துக்கு அதிகமாக செல்ல வேண்டும் என்பதுதான் ஐஎம்எஃப் உடைய நிபந்தனை. அதை நோக்கி இலங்கை அரசாங்கம் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. அதனால் தான் இந்த புது புது வரிகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. வரி தளத்தை விரிவாக்க அரசாங்கம் முற்படுகின்றது. இந்த வகையில அண்மையில நிதி அமைச்சு வெளியிட்ட ஒரு சுற்றறிக்கையின் பிரகாரம் டிஜிட்டல் சேவைகளை வெளிநாட்டு நிறுவனங்கள் வழங்கும் போது அது சம்பந்தமான அனைத்து சேவைகளுக்கும் வேட், வேல்யூ ஆடட் டாக்ஸ், பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி பதினெட்டு வீதத்தை அந்த நிறுவனம் வழங்க வேண்டும். அப்படி அந்த நிறுவனத்தின் ஒரு செயலகம் இங்கே அமைக்கப்படாவிட்டால் அமைக்கப்பட வேண்டும், அல்லது அந்த நிறுவனம் இந்த இந்த நாட்டில் சேவைகளை வழங்க முடியாது என்பது அரசாங்கத்துடைய நிலைப்பாடு. ஆனால் நான் ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த டிஜிட்டல் சேவைகளுக்கான இந்த வேட், பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி என்பது ஆரம்ப நிலையில் இருக்கின்றது. இன்னும் உள்நாட்டு இறை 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 வரி திணைக்கள அதிகாரிகள் கூட அந்த அறிக்கைகளை மேலதிக விளக்கத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆகவே இது ஆரம்ப நிலையில் இருக்கின்றது. அரசாங்கம், நிதியமைச்சு இப்போதுதான் இதற்குரிய முன்முயற்சி எடுக்கின்றது. நான் சொன்னது போல வரி வருமானத்தை அதிகரிக்க வேண்டிய இக்கட்டான நிலையில ஐஎம்எஃப் உடைய நிபந்தனைக்கு ஏற்ப அந்த அந்த இக்கட்டான நிலையில் அரசாங்கம் இருக்கின்றது. இந்த டிஜிட்டல் சேவைகளை வரித்தளத்துக்குள்ள கொண்டு வந்ததன் மூலம் அரசாங்கம் ரெண்டு வகையான நோக்கங்களை எதிர் அடைய முற்படுகின்றது. ஒன்று, உங்களுக்கு தெரியும், அந்த ஆன்லைன் ஊடாக பொருட்கள் சேவைகளை கொள்வனவு செய்யும் போது டொலர் வெளியேறுகின்றது. அதை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும். அப்ப அதை மீறி மக்கள் கொள்வனவு செய்யும் போது அதற்கு இந்த பதினெட்டு வீத வரி விதிக்க வேண்டும். இப்பொழுது ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். இது மக்கள் கொள்வனவு செய்யும் போது ஒவ்வொரு கொள்வனவுக்கும் பதினெட்டு வீத வரி என்று அர்த்தம் அல்ல. அந்த நிறுவனம், குறிப்பிட்ட நிறுவனம் இங்கே செயலகத்தை கொண்டிருக்குமாக இருந்தால் அந்த நிறுவனத்தின் மொத்த வருமானம் அறுபது மில்லியனை அறுபது மில்லியன் ரூபாய்களை எட்டுமாக இருந்தால், தாண்டுமாக இருந்தால், அதாவது ஒரு காலாண்டுக்கு பதினஞ்சு மில்லியனை தாண்டுமாக இருந்தால் அந்த நிறுவனம் பதினெட்டு வீத வரி பட் செலுத்த வேண்டும்.